வேண்டினோம். அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி. சூலூர் மனிதநேய அறக்கட்டளையை சார்ந்த நமது காளிமுத்து ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்திலே நம்ம எல்லா சன்மார்க்க அன்பர்களும் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை சொல்லி அவர் உடல் நலம் சரியாக ஒரு நிமிடம் நாம் வேண்டுவோம். ஐயா தயவு திரு காளிமுத்து ஐயா அவர்கள் உடல் நலம் சீராக வேண்டி நாம் எல்லோரும் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை மூன்று முறை உச்சாரணம் செய்வோம். புருவ மத்தியில் நினைத்து நாம் இந்த இதை நாம் செய்வோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெருங்கருணையால் இந்த மனிதநேய சன்மார்க்க சங்க அறக்கட்டளையின் இருபத்தி ஏழாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் கோவை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தின் சார்பிலும், பொள்ளாச்சி வட்டார சன்மார்க்க சங்கத்தின் சார்பிலும், நெகமம் சன்மார்க்க சங்கத்தின் சார்பிலும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதற்கும் அழைத்ததற்கும் ஐயா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சன்மார்க்க சங்க அறக்கட்டளை மிகவும் சிறப்பாகவும் மேன்மேலும் மேலோங்கி வாழ நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திரு தனிப்பெருங்கருணையால் எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று மேன்மேலும் மேலோங்கி வாழ வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெருங்கருணையால் இங்கு வளர்ந்திருக்கும் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று எல்லா வளங்களும் பெற்று எல்லா நலங்களும் பெற்று மேன்மேலும் மேலோங்கி வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி தேவன் ஆண்டவரை நாம் எல்லோரும் வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.